நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பண்றா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பண்றா.
போலாமா? சனினே, நீ எதுக்குடா இங்க வந்த?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
இறங்கி போன.
ஏன் வண்டி?
உன் வண்டி மயிரில் உன் வண்டி இறங்கி போடா. யார் உனக்கு வண்டி சாவி கொடுத்தது? யார் உனக்கு வண்டி சாவி கொடுத்தது?
முன்னாடி பாரு, இது ஏன் வண்டி? இது அதெல்லாம் எனக்கு தெரியும். இது ஏன் வண்டிங்கிறல, ஏன் யாரும் எனக்கு சாவி எல்லாம் கொடுக்கல. இது ஏன் சாவி? இது
ஏன் வண்டி எடு. எவன் கொடுத்தது இல்ல, குடு சாவியை கொடு.
அப்படிலாம் கொடுக்க முடியாது. ஏன் வண்டி? நீ யாரு கேட்கறதுக்கு? நீ யாரு? வணக்கம் முகசியில தானே.
சாவியை கொடுத்துட. அது எங்க?
உங்க பிரச்சனையே வேணான்னு சொல்லி நான் ஒதுக்கி தான் இருக்கிறேன். தேடி தேடி வரீங்க.
அப்புறம் எதுக்கு ஏன் வண்டியில உட்காந்துட்டு இருக்க?
இது ஏன் வண்டி? முன்னாடி வா. இங்க இங்க முன்னாடி வா, இங்க வா, இங்க பார், இங்க பார்.
முன்னாடி வரணும். ஃபர்ஸ்ட் மரியாதை பேசி பழகு சரியா?
இது யார் வண்டி, யார் போட்டோ ஒட்டியிருக்கு?
என்ன டான்ஸுக்கு போனது நல்லா தெரியுதா இல்லையா? ஏன் வண்டிடா இது?
உன் வண்டின்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம்? இந்த வண்டி நம்பர் சொல்லு.
ஏண்டா சாவி உனக்கு இங்க பாரு, உனக்கு சாவி எவன் கொடுத்தது?
பார்க்காம இந்த வண்டி நம்பர் சொல். இந்த வண்டி நம்பர் சொல்லு.
அவன் எங்க போனா?
ஏமா அவரெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது.
நல்ல சங்கர் எங்க? யார் மரியாதை போயிரு.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
கைய கையா யார் மேல கைய வைக்கிற நீ? புறம்போக்கு நாயே, யார் மேல கைய வைக்கிற நீ?
கை அப்ப காலை வைக்கவா?
ஏன்னா கால் நீ வச்சுதான் பாரு, காலை வச்சு பாரு, காட்டுனுட்டு நீ சரிடா.
இதோ இதோ. வணக்கம் வணக்கம்.
இங்க நின்று இங்க வந்து காட்டு, இங்க கூட்டிட்டு போயிரு.
சரி இங்க வா, இங்க வா, வா.
நான் எதுக்குடா வரணும்? நான் எதுக்கு கூட்ட வரணும்?
உன் வண்டியா எதா கூட இருக்கட்டு வா, நான் தரேன் வா.
ஃபர்ஸ்ட் மரியாதை பேசி பழகு.
சாவியும் தரேங்க வா, தரேன் வா.
சாவியை கொடு. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, சாவி கொடு.
இந்த போட்டோவை பாரு.
எந்த போட்டாவ?
இங்க யார் இருக்கிறாங்க?
என் புருஷன் நிக்கிறான், இது நான் நிக்கிறேன்.
யார் உன் புருஷன்?
இது யார்?
இது நீ கிடையாது, இது வேற ஒரு பொண்ணு. இது
வேற பொண்ணா?
இங்க வச்ச நீ உடச்சாலும் உடச்சு போடுவ. உன்னை நம்ப முடியாது.
இங்க வா,
நான் அங்கெல்லாம் வர முடியாது.
இங்க வா.
இது என் வண்டி.
சரி உன்னே இங்க வா.
உன் வண்டி நம்பர் சொல்லு.
உன்னை ஒண்ணும் பண்ணல, இங்க வா.
நான் ஒரு ஆம்பளை மேலே ஒரு பொண்ணு கை வைக்கக்கூடாது.
ஏய் வா.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
இதெல்லாம் எங்களுக்கு எங்கிருந்து திருடிட்டு வந்துக்கிட்டு இவன் என் வண்டி களவாண்டிட்டு வந்திருக்கிற நீ. இதுல என் போட்டா இருக்கு. இது யார் எதுக்குடா உன் போட்டா ஒட்டி வச்ச?
அது நான் வந்து வண்டி வாங்கும்போது ஓட்டினது.
வண்டி வாங்கும் போது கிழிச்ச நீ. எவ்வளவுக்கு வண்டி வாங்கின?
பார், இதா போட்டோவை காமிக்கிறேன் பார்.
காட்டு போட்டாவை காட்டு.
வண்டி நான் வாங்கும்போது நான் வந்து வாங்கி இதா பார், தெரியுதா?
இங்க எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது.
தெரியுதா?
சாவியை கொடு, வண்டி சாவியை கொடு. போய்
என்கிட்ட இதா சட்டை இருக்குது, பேண்ட்டு இருக்குது, இதா வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு சாவி இருக்குது. உனக்கு என்ன madam problem? What is the problem?
என் வீட்டு என் வண்டி சாவியை திருடிட்டு வந்த திருட்டு பையன் போ.
புதர் காட்டுக்கு.
யார் விட்டு வண்டிய? யாரு விட்டு
ஐயோ ஐயோ,
மணியே மணியின் ஒளியே.
வண்டி? எது இது? உனக்கு இருறா, உனக்கு குழந்தாதான் நீ சரிப்பட்டு வருவ. யார் விட்டு வண்டியில? யாரு யாரு உனக்கு?
இல்லை, இது என் வண்டி, இது என் வண்டி, இது இது ஏன் என்ன சனியும் சனியும் சொல்கிறதுக்கு நீ யாரு?
ஏ சாவி குடுறா, ஏ சாவி குடு சொல்லிடுவேன். நான் யார? வண்டி ஓனர் நானு, புரியுதா?
இங்கே பாரு, நான் ஆற்றுல மேட்டில் முள்ளில் காட்டில் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பணத்தில் வாங்கணும் இந்த வண்டி.
யாருட்டு வண்டியை யார் சொல்றது? ஏன்டா நீ கஷ்டப்பட்ட இந்த மூஞ்சி கஷ்டப்பட்ட ஆத்துலயே என் வண்டியை விட்டு தொலைடா. சரி நீ சத்ததுக்கு அப்புறம்
இது என் வண்டி, இது என் வண்டி, இது என் வண்டி,
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இது என் வண்டி, நான் விட மாட்டேன். ஆற்றுல மேத்துல காட்டில் ரத்தத்தை சிந்தி சம்பாரிச்சு நான் வர தரமாட்டேன்.
நீ உருண்டு பெறலே. சாவியை கொடு, சாவியை குடுறா, சாவியை கொடுத்துரு.
எட்டு ஒதுக்கிற வேலையை வச்சு விடு விடு விடு, காலு காலு.
அப்ப சாவியை கொடு. நீ எங்கே போய் தொலை, எங்கே வண்டியில உழு சாவே வண்டி சாவி கொடு.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
இங்கே வாங்கண்ணா. இது இங்கே யார் போட்டோ ஒட்டியிருக்கு இந்த வண்டியில்? அவங்க வண்டின்னு உரிமை கொண்டாடுறாங்க, யாரும் அல்ல.
தலைவர் தான் அதுக்கு பேசி,
இது என் வண்டி.
இங்க இருக்க பேசிக்கோ. அந்த
ஐயோ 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 ஐயோ.
என்ன பண்ணா?
வண்டியை ஓட்டிட்டு இது அவன் வண்டின்ற, இது ஸ்டிக்கர் ஒட்டி இருக்க அவன் வண்டின்னு சொல்றான்.
இங்க வா.
ஐயோ அண்ணா, இந்த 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 வண்டியில் இருக்கிற போட்டோ இருக்கிறது யாருண்ணா?
என்ன என்ன?
கையெடு.
ஆ, இந்த வண்டி யாருக்கு சொந்தம்? நான் சொல்லிட்டாரு தீர்ப்பு.
போட்ட வண்டியில இருந்தா உனக்கு சொந்தமா?
அண்ணே, என் வண்டியில் நான் ஒட்டாம இவங்க வண்டியில நான் ஒட்டுவேன்.
ஏங்க இவன் குடிச்சிட்டு உளறிட்டு கிடக்குறான். வண்டி எங்களுது, நாங்க காசு போட்டு வாங்கியிருக்கோம்.
எனக்கு இந்த வண்டி வாங்கி கொடுங்க.
எந்த வண்டி அவரு எதுக்கு வாங்கி தரணும்?
இந்தாண்ணா, இங்கே பாருங்க, நான் வந்து ரெயின்போ டிராவலர்னு, நான் டிராவலர்ண்ணே.
எங்க பறக்குது
ஐயா ஐயா ஒரு நிமிஷம் வாங்க, இங்க வாங்க.
நான் ரெயின்போ டிராவலரு.
ஏய் இரு, கொஞ்சம் பாருங்க. இது யாருன்னு பாருங்க. இதை ஒட்டி வச்சுட்டு
மாட்டிக்கிட்ட பங்கு.
டேய், எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலான்னு பாக்குறீங்களா?
தெரியுதா?
இங்க இருங்க, தம்மா துண்டு 10 ரூபாய்க்கு ஒரு போட்டோ ஒட்டி
பிராடுன்னு தெரியுதா? இந்த பிராடு
ஐயோ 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 ஐயோ
வச்சுட்டு இது அவனோடதுன்ற.
எதுல உன் வண்டி?
ஐயோ, அடிக்காத அடிக்காத.
எது உன் வண்டி?
பாபா பாபா, காப்பாத்துங்க பாபா.
இங்க பாருங்க, போட்டோ எப்படி ஒட்டி வச்சிருக்கிறான். குடிகாரங்க இவன். 10 சம்சாரம் வச்சிருக்கிறான், 10 சம்சாரம் வச்சிருக்கிறான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நீ அடிச்சு அடிச்சு டயர்டா இருப்ப, நான் பாத்துக்கிறேங்க வா. அடிச்சு அடிச்சு டயர்டா இருப்ப, நான் பாத்துக்கிறேங்க வா. ஏண்டா அவ்வளோதான் போட்டுக்க.
இவன் விலங்கா முடிச்சவங்க.
அவமானமாகுது
இங்க பாருங்க, இவன் பேச்சு கிளை கேட்காதீங்க.
அண்ணா.
இந்த ஏரியாக்குள்ள விடாதீங்க. இவன் இப்படிதான் ஒவ்வொரு பைக்லையா போட்டோவில் மாற்றி வச்சுட்டு நம்பர் பிளேட்டை மாட்டி வச்சுட்டு திருடிட்டு போயிட்டு இருக்கான்.
திருட்டு பையன் இவன்.
ம்,
நான் வந்து வெளிநாடு.
வெளிநாடா? ஒவ்வொரு தடவை உன்னைய பாவப்பட்டு விட்டுட்டு போய் தான் இது பண்ணிட்டு இருக்க.
இது இந்த டைம் விட்டு போயிருங்க.
இந்த தடவை விட்டு போனேன்னா ஒவ்வொரு தடவை போன தடவை விட போய் தான்
சாணியை கரைச்சு அவன் மூஞ்சில ஊத்துவோம். அவன் வண்டியாப்ல
ஐயோ, கை கை கை,
இந்த மூஞ்சி ஒன்று நீ ஒட்டி வச்சுட்டு போற. ஆ
நாங்க காசு கொடுத்து நாங்க வாங்குவோம். இவன் வண்டின்னு உரிமை கொண்டாடுறானே.
என்கிட்ட பைக் இல்லை.
ஓகே
பைக் இல்லைன்னா எங்க போய் தொலைற சனியனே.
ஐயா ஒரு நிமிஷம் வாங்க, நான் துண்டு கொடுங்க.
10 சம்சாரத்தை கட்டிருக்கீல, 5 வச்சிருக்கிறான்.
இந்த ஒரு டைம் எனக்கு பாவம் மன்னிப்பு கொடுங்க ஆண்டவரை.
பாவ மன்னிப்பு தானே? இரு இரு.
நீங்கள் அடிக்காத, அடிக்க, கையை விடுங்க மாமா, வேணாம்.
விட்டு வண்டிய என்ன அடிக்காத.
எங்கேயும் என்ன பண்ண போறீங்க கட்டி விட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, வேணாம், அந்த முடிவு எடுக்காத, வலிக்குது வலிக்குது. ஐயோ
வண்டி எடுத்து வச்சு சிக்கன் சிக்கன்.
ஐயோ, ஏன் ஹெல்மெட்டையாவது கொடுத்துட்டு போங்க, அடுத்த பைக்கு பார்க்க போகிறேன்.
அவனால நிமிர முடியாது.
ஏன் ஹெல்மெட்டு 1500 ரூபா இல்லை 4500 ரூபா ஹெல்மெட்டு.
பேசணும்னா ஏத்திடுவோம் பாத்துக்க.
ஏ ஹெல்மெட்டு, ஹோண்டா சிட்டி ஹெல்மெட்டை கொடுத்துட்டு போங்க, எந்திரிக்க முடியல. ஐயோ, ஹெல்மெட்டு வேணா கூட வச்சுக்கோங்க, என்ன இடுப்பு நிமித்து விட்டு போங்க, எந்திரிக்க முடியல, கட்டு வேற போட்டு போகிறீங்களே.